இது
கம்னு ராமல, எங்க அப்பா வந்துக்கிறாங்க, இரு. அப்படி கை விடாத, கம்னு இரு, கம்னு.
ஐ ஆறாவன் பேமானி பிச்சு பேனாரு காட்டி போடுவான். ஆள் இருக்கும்போது ஒன்னே அவனா வர சொன்னோம். அப்புறம் படம் பார்த்து நீ வந்து கோயப்பிட்டு போயா. ஏமா ஏம்மா நீ என்னடா சொல்ற? அம்மா
ஏன்னா
உன் வாயில மண்ணாட இருக்குது.
கம்னு கம்னு கம்னு. மதியம் சாப்பாடுங்க, அப்பா வரும். கொக்கு மந்த கலந்து அவனை சீக்கிரம் சாவடிக்கிறேன். கம்னு.
போய் அப்பா இப்ப இருக்கிற பொண்ணு பூரா அந்த வேலை தான் செய்யுது. இப்ப
என்னாச்சு? சீக்கிரமா.
இரு வர இருயா. உன் வாயில மண்ணாட இருக்குது. வாவ்
ராத்திரி 10 மணிக்கு வந்து படுத்த வீடு கிளம்ப 6 மணிக்கு ஏஞ்சி போய் நேருக்க வேண்டியதான்.
போன குடுமா. அப்ப என்ன பண்ற? கொட்டிக்காரன் குச்சி வாங்கி நல்லா குச்சி எடு. ஏமா அப்படியா? அவங்க ஆபத்து பண்ணியிருந்தா நம்ம எப்படி வந்துருப்போம்?
கண்ணா பச்சை பண்ணிட்டாங்க போட.
நாராயணா எல்லாரும் வேலை மண்ணு போட்டியே.
என்ன? ம்
நாராயணா ஆட்டி விட்டா யார் வருவல் ஆடாதாரே கண்ணா. ஆசையை தொட்டிலே ஆடாதாரே கண்ணா. நீ நடத்தும் நாடகத்தில், நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு கண்ணா. நாராயணா வணக்கம் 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 சாமி.
ஆசீர்வாதம். அம்பா, யாருடைய பகை வென்றாலும் ஏற்றுக்கொள், நாராயணனுடைய பகையை மட்டும் ஏற்றுக்கொள்ளாத.
ஆ ஆமா ஆ
நாராயணன் நினைத்தாலே உன்னுடைய பாவம் தீரும்.
கண்டிப்பாங்க.
புரியுதா?
ம் ஆமா.
நாமமிட்டு அவர் கெட்டது கிடையாது. நாராயணனை எதிர்த்தவர்கள் வாழ்ந்தது கிடையாது.
ஆ
என்ன மாசம் இது?
ஓ நாமத்தோட நம்ம நாமம் தான் பெரிய நாமம்.
உன் நாமத்தினுடைய பெருமை இருக்கட்டும், சொல்றதை மட்டும் கேளு.
என் நாமத்தோட பெருமை என்னன்னு தெரியுமா?
டேய்
என் நாமத்தோட பெருமை என்ன தெரியுமா? எதுக்கு இந்த ராமம்?
சொல்லி தொலை.
இப்பதான் சொன்னாங்க.
படம்பாட்டு உடம்பாட்டு குடும்பத்தை பார்த்து, உடம்பாட்டு கடம்பாட்டு உடம்பாட்டு குடும்பத்தை பார்த்து, கடகாரா வந்து கேட்ட ராமத்தை சாத்து,
கடங்காரன்
வந்து கேட்டா ராமத்தை சாத்தணும்.
கொடுத்தவன் ஏமாந்தவனா தான் ராமத்தை சாத்துவீங்க. முருகனாட்டம் 2 லட்ச ரூபாய் கொடுத்து லோல் போட்டு கிடக்குறான்.
ஆமா
அந்த மாதிரி தான்.
என்ன பண்றது?
ம்
கம்மியான காசு தான். ஒன்றா நான் ஒன்று அதிகமாக ஒன்றும் வாங்கலை. 3 லட்ச ரூபா தான் வாங்கிக்கிறேன்.
நாமத்தை சாத்த போற.
3 லட்ச ரூபா தான் வாங்கிக்கிறேன்.
டேய், நாராயணா ஜாச்சாதி என்பெருமானே, கண்ணா ஏழுமலையான என்பெருமானே, ஹரிஹரி முருகரி அச்சிதா உச்சிதா பஞ்சாயுதா பாண்டவத்தோதா லட்சுமி சிமேதனா செங்கரிட வாகனா ராமா பலராமா பரசுராமா அப்படி என்று எவர் ஒருவர் என்னுடைய நாமதேனத்தை சொல்லி வணங்குகின்றார்களோ.
ம் ஆமா. ஆ ஆமா. ம். ஆ ஆ ம்.
எதுக்காக மூணு சனிக்கிழமை விரதம் இருக்காங்க? ஒவ்வொரு சனிக்கிழமை விரதம் இருக்காங்க.
ஆமா.
அவன் எந்த சனிக்கிழமை சாமி விரதம் இருந்துக்கிறான்?
ஆ
யாரு
ஒரே ஒரு சனிக்கிழமை விரதம் இருந்துக்கிறோன்னு சொல்லி சொல்லு பாப்போம். ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டே மாலை அறுத்துட்டு குடிச்சவன் கம்மியாட்டி அவன்.
அப்படின்னா பின்ன
அவனை போய் எந்த சனிக்கிழமை விரதம் இருக்கிறான்?
அதிகமாக வெயிட் ஆக்குது, நான் என்ன பண்ணுவேன்?
டேய்,
எத்தனை நாளைக்கு தான் பொறுப்பாங்க?
அவர் சொல்றது கேள்றா, எதுக்காக விரதம் இருக்கிறான்னு.
மாதம் மாதம் சனிக்கிழமை வருகிறது.
ஆமா.
நீ எல்லா சனிக்கிழமையும் விரதம் இருக்க தேவையில்ல.
ஆ
என்ன எல்லா சனிக்கிழமையும் விரதம் இல்லாட்டாலும் மாதத்துல ஏதாவது ஒரு சனிக்கிழமையாவது விரதம் இருக்கணும்.
கண்டிப்பா இருக்குமுங்க, இருக்கணும்.
என்ன அதுவும் இந்த புரட்டாசி மாசம் மூன்றாம் சனிக்கிழமை வரைக்கும் சுத்தமா இருக்கணும்.
ஆமா. சத்தியமா இல்லைங்க. நான் இருப்பேன், என் பொண்டாட்டி அதுக்கு மேல சுத்தமத்தமா இருப்பா.
அப்படி எவர் ஒரு சுத்தமாக இருந்து சாட்சாத் எம்பெருமானை வணங்குகிறார்களோ அவர்களுடைய குடும்பம் எப்படி நீ படி ஒவ்வொரு படியாக படியேறி படியேறி அந்த மலைக்கு செல்கிறாயோ அதை போல் உன்னுடைய குடும்பமாகப்பட்டது படிப்படி படிப்படியாக உயர்ந்து செல்லுமே தவிர அது தாழ்ந்து செல்லாது.
ஆமா. ஆ ஆ ஆமா. நாராயண வேண்டி இருந்தா சும்மா நீ வேற.
ஆமா.
அதே மாதிரி நாராயண வேண்டிக்க, நாராயண வேண்டிக்க, நாராயண வேண்டி தான் இருந்தேன்.
ஆ
நாராயண வேண்டி நாமான கூட்டமாக திருப்பதி கிளம்பிட்டேன்.
ஆஹா.
பக்கத்து வீட்டு வர பையன், அண்ணனோட பையன் நாராயணன், அவன் போட்டு குழப்பிக்கிறான் என் பொண்டாட்டிய.
ஆ டேய் டேய் டேய்,
நாராயணன் பார்த்துக்கணும், நாராயணன் பார்த்துக்குவான்.
எதை சொன்னாலும் திருந்த போறவங்க கிடையாது.
ஆமாம்.
ஏழுமலையனுடைய மகிமையை பத்தி உனக்கு தெரியாது.
தெரியாது தெரியாது.
ஏய் திமிக்கரையா,
ஏ உதாங்கோல.
திருவேங்கடா, என்ன உனக்கு தெரியலையா?
திருவேங்கிடும் மாமலை தெய்வமே, எந்த ஜென்ம வினை தீரா ஹரிகோவிந்த நாராயணா, இந்த அடியார்களை காராய் சுவாமி, அடியார்களை காரா. திருவேங்கிடும் மாமலை தெய்வமே,
ஆஹா.
திருவேங்கிடும் மாமலை தெய்வமே, எந்த ஜென்ம வினை தீரா ஹரிகோவிந்த நாராயணா, இந்த அடியார்களை காரா சுவாமி, அடியார்களை காரா.
ஐயா மாமல தெய்வமே ஜன்ம வினை தீரா ஹரிகோவிந்த நாராயணா
அருமறை முதல் தெய்வம் தினந்தொழு வாழ்த்துதி.
அருமறை முதல் தெய்வம் தினந்தோறும்
ஐயா அருமறை முதல் தெய்வம் தினந்தொழு வாழ்த்துதி. உந்தன் அருளை பெற பக்தர் வருவார்கள் திருப்பதி.
மாமல தெய்வமே
அடியார்களை காண சுவாமி அடியார்களை காண.
காலையில விழுந்தாலும்
சொல்றதுக்கு கம்மியாடி.
உன் புத்தி ஒண்ணு விட்டு போவாதே. பின்னாடி என்ன பாட்டு போச்சு?
ஆ
திருவேங்கடம் மாமலை தெய்வமே எந்த ஜென்ம வினை தீர்றாய்.
வீராய்.
என்ன,
ஆமாங்க
திருப்பதிக்கு போகாதவங்க யாரும் இருக்க முடியாது.
ஆமாங்க, கன்ஃபார்மா.
என்ன இல்லையா?
ஆமாங்க.
திருப்பதி எங்க இருக்குன்னு இந்த 2018 வரைக்கும் எனக்கு உண்மையாலுமே தெரியாது.
ஆ ஆமாங்க.
உண்மைடா, சத்தியமா நான் பிறந்ததுலேருந்து 2018 வருஷம் வரைக்கும் திருப்பதி எங்க இருக்குன்னு, அந்த சாமி எப்படி இருக்குன்னே தெரியாது.
என்ன சொல்ற?
காலண்டரில் பார்க்குறோம், டிவியில் பார்க்குறோம், இதில் ஒன்றும் பார்க்குறேன்.
ஆ
நேரில் பார்த்தது அந்த 2018 தான்.
திருப்பதி கோயிலில் பகவானை கட்டி வச்சுதான் நான் தான்.
ஓடி போ.
நீயா
எந்த நேரத்தில் தான் உனக்கு என்ன பேசணும்னு தெரியாது ராஸ்கல்.
ஆந்திரா முதலமைச்சர்
டேய், உண்மையிலேயும் பையனுக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் இருக்கிறது ஒரு பையன்தான், அவனுக்கு ஹார்ட்டில் பிரச்சனை.
ஆ ஆமாங்க. ம் ஆமா
பேபி ஹாஸ்பிட்டலில் மெட்ராஸில் சேர்த்து வச்சுருக்கோம்.
ஆமா.
ஹாஸ்பிட்டல் நல்லபடியாக முடிஞ்சதுன்னா குடும்பத்தோடு வந்து ஏழுமலையானே
ஆ ஆ ஆ
டேய் டேய் கம்முனுங்க
காணிக்கை செலுத்துகிறோம் அப்படின்னு அந்த ஆண்டவனுக்கு பிரார்த்தனை பண்ணேன்.
ஆ ஆமா.
அதை போல ஆப்ரேஷன் ஆகப்பட்டது நல்லபடியாக முடிஞ்சது.
ஆ ஆமாங்க.
பையன் நல்லாவே இருக்கான்.
ஆ
அந்த 18 தான்,
வீரா
ஆ கடவுளே.
அந்த 2018 தான் அந்த ஏழுமலையான் திருப்பதி எங்கள் வெங்கடாஜலபதியை நேரில் பார்த்தது 2018 தான்.
ஆமா. ஆ ஆ
அப்பேற்பட்ட கண் கண்ட தெய்வம்.
ம் இருக்குது சாமி.
கீழ்த்தனமா கிண்டல் தனமெல்லாம் பேசாத. ஏன் அம்மாவோட எதுக்கு கொடுக்கணும்? போண்டா கொடுத்தா எங்க கொண்டு போய் கொடுப்ப நீ?
பத்தாயிரம் கொடுத்துட்டு போறேன்.
அங்கே கொடுக்க மாட்டேன், அங்கே கொடுத்தா கூட பரவாயில்லையே.
ஏன் நீ குடிக்க மாட்டீங்களா?
அப்பேற்பட்ட திருப்பதி ஏழுமலையான் எதற்காக இன்றைய தினத்தில் இங்கே வந்திருக்கிறார்?
ஆமா. ஆ ஆ ம் ஆ ஐ அட வா.
என்ன சமாச்சாரம்? நான் யார்? எங்கிருந்து வருகிறேன்? இன்றைய தினத்தில் எனக்கு என்ன வேலை?
இன்றைய தினத்தில் எனக்கு என்ன வேலை, அதை பற்றி ஏதாவது விளக்கம் தெரியுமா?
ஆமா சாமி, எனக்கு தெரிந்தாலும் போதாது, சபைக்கு விளக்கமாக
ஏய் பாத்திரம் பேசுனா.
டேய்,
விவரமாக சொல்ல வேண்டும்.
வீரா.
அரவசேஷன் திருவுருவான நயனன் ஹரிகிருஷ்ண தேவர் வந்தேன் கொழுவை நாடின்னு சொன்ன.
ஆமா.
ஆதி திரேதாயுகத்தில் அயனை உந்தியில் என்றேன்.
ஆ ஆ
அயன் என்றால் யாரு?
யாரு? பிரம்மதேவன்.
ஆதி திரேதாயுகத்தில் அயனை உந்தியில் என்றேன். உந்தி என்றால்
ஆமா, இந்த ஊரு. ஆமாங்க,
உந்தி என்றால் இந்த தொப்புள் கொடி.
தொப்புள் கொடி.
என்ன இப்பேற்பட்ட இந்த தொப்புள் கொடி வழியாக அயனை எதற்காக என்றேன்?
ஆ ஆ ஆ எதுக்கு?
ஏற்கனவே காலத்திலே இந்த அண்டத்திற்கும் பூமிக்கும் கங்கையாகப்பட்டது, ஜலமாகப்பட்டது பிரபல்யமானால், அப்படி பிரபல்யமாகி இந்த உலகத்தை அழிப்பதற்காக அவள் இருந்தாள்.
ஆமா. ஆ ஆமா. ஆ ஆஹா. ம். ஆ ம்.
இதற்கு முன்பதாக இந்த உலகம் உருவான காலத்தில் இருந்ததே இரண்டு பேர்கள் தான்.
ஆமா. ம். ஆஹா.
யாரு? ஒன்று சக்தி, முதல் முதலாக இந்த உலகத்தில் பிறந்தாள்.
சக்தி. ஆமா.
அவள் பிறந்து அதன் பிறகு என்னை படைத்தாள், அது பிரம்மாவை படைத்தாள்.
ம். ஆ. ஆ. ஆமா.
அப்படி படைக்கிற பொழுது அவன் எதிரிலே வந்தான்.
ஆ. ஆ.
என்னை பார்த்து யார் என்று கேட்டான்.
ஆ. ஆமா.
இந்த உலகத்தில் நான் கடவுள் என்று நான் சொன்னேன்.
ஆ.
உன்னை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவன் சொன்னான்.
ஆமா. ஆ.
நீ யாரடா என்று நான் கேட்டேன்.
கேட்ட உடனே.
நானும் உன்னை போல் ஒரு கடவுள் என்று அவன் சொன்னான்.
ஆமா.
நான் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படி என்று அவன் சொல்கிற பொழுது நம் இருவருக்குள்ளே போட்டி என்பது வேண்டாம்.
ஆ. ம். ஆ. ஆ.
நீ பெரிய கடவுளா அல்லது நான் பெரிய கடவுளா?
நீ கடவுளா நான் கடவுளா?
ஆமாம் அப்படி என்று கேட்கிற பொழுது, அப்படி என்றால் பிரம்மா என்ன சொன்னான்?
ம். ஆமா. ம். ஆ.
உண்மையாக நான் பெரிய கடவுள் அப்படி என்று சொல்கிற பொழுது உன்னுடைய வாயை திறந்து காட்டு அப்படி என்று நான் சொன்னேன்.
ஆமா. ம். ஆஹா. ஆ.
வாயை திறந்து பார்க்கிற பொழுது நான் அதற்கு அவன் வாய்க்குள்ளே சென்று அவன் குஷ்டியிலே பார்க்கிற பொழுது இந்த உலகம் அனைத்தும் அவன் குஷ்டிக்குள்ளே இருக்கிறது.
ம். ஆமா. ஆ. என்ன சொல்றீங்க?
பிரம்மாவுடைய குஷ்டிக்குள்ளே இருந்தது.
ஆஹா.
நான் மீண்டும் வெளியே வந்தேன், பார்த்து விட்டேன்.
ஆமா. ம்.
நீ உண்மையாகவே பெரிய கடவுள் தான், நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படி என்று நான் சொன்னேன்.
ஆ. ஆமா. ஏய்.
நானும் பெரிய கடவுள் என்று சொல்கிற பொழுது அவன் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
ஆமா. ஆஹா.
ஏனடா ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று கேட்டேன்.
ஏன்?
முடியாது என்று சொன்னான்.
ஆமா.
முடியாது என்றால் நான் போயிட்டு பார்த்தேனே இல்லை, நீ அதை போல் நீ போயிட்டு பாரு அப்படி என்று சொன்னேன்.
அதானே பாரு ஆமா.
அந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு பிரம்மனாகப்பட்டவன் என்னுடைய வாயின் வழியாக சென்றான்.
ம். ஆ. ஆமா.
வயிற்றுக்குள்ளே சென்றான்.
ஆ.
வாயை கப்புன்னு மூடிட்டேன்.
ஐயோ, யார் நீங்க?
ஆமா,
அப்படி முடிஞ்ச உடனே வரமாட்டான்.
எப்படி வெளியே வருவான்? யாரு நானு?
அவன் தான் உள்ள இருக்கிறானே, திட்டு பையன்.
நான் யாரு? சரி இருக்கட்டும். சூதுக்காரன்.
ஆமா.
அவன் வயிற்றுக்குள்ளே சென்ற உடனே வாயை மூடிக்கொண்டேன்.
ஆ. ஆமா.
அப்படி மூடிக்கொண்ட உடனே யுக யுக காலமாக வயிற்றுக்குள்ளே அலைகிறான்.
ஆ. யார் அவன்?
ஆமாம், வழி வருவதற்கு வழி தெரியவில்லை.
ஆ. தெரியவில்லை.
அந்த நேரத்தில் தான் இந்த அண்டத்திற்கும் பூமிக்கும் ஜலமாகப்பட்டது பிரபலமானது.
ஆ. அப்பா.
அப்படி ஜலமாகப்பட்டது பிரபல்யமாகிற பொழுது சக்திக்கோ இந்த அண்டத்திற்கும் பூமிக்கும் இருக்கும்படியான ஜலம் இந்த முழங்கால் அளவு நின்றது.
ஆ ம் ஆ இந்த முழங்கால்ல.
ஆமாம், சக்தியாகப்பட்ட விஸ்வரூபம் எடுத்தால் ஜலமாகப்பட்டது முழங்கால் அளவுதான் நின்றது.
ஆஹா. ஆமா ஆமா.
ஆனால் பரமனுக்கோ இந்த நாசியை மீறுகிறது.
ஆ ம் ஆ ஆ முடியாது.
மூக்குக்கு மேல தண்ணி போனா மூச்சு விட முடியுமா? முடியாது.
ஆமா.
பார்த்தார் பரமக்கடவுள், நம்மால் மூச்சு விட முடியலையே, இறந்து விடுவோமோ அப்படி என்று ஒரு புகை போல் எழும்பி சக்தியின் உடம்பிலே சுத்தி கொண்டான்.
ம் ஆ ஆ ம் ஆ ஆஹா.
அவர் புருஷன், அவர் போயிட்டு பண்ணிட்டாரு, நான் என்ன பண்ண முடியும்?
ம் ஆமா. ஒன்றும் பண்ண முடியாது.
நான் அண்ணனாச்சே, நான் போயிட்டு தங்கச்சி உடம்புல, ஏய்
அதானே. தங்கச்சி போப்போம். தங்கச்சி போய் பார்க்க முடியுமா?
தங்கச்சியோடு நாம இருக்க முடியுமா?
முடியாது.
அந்த நேரத்தில் இந்த பூமி ஒரு உலகமாகப்பட்டது உற்பணமாகிற பொழுது அண்டத்திற்கும் பூமிக்கும் ஒரு ஆழமாகப்பட்டது பிறந்திருந்தது.
ஆமா. ம் ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அது அந்த ஆலமரமாகப்பட்டது முழுகி அதனுடைய சின்ன கொழுந்து தளிர் மட்டும் அப்படியே தத்தளித்துக் கொண்டிருந்தது.
ஆமாங்க.
நான் பார்த்தேன், இதுதான் சரியான இடம் என்று என்னுடைய உருவத்தை எல்லாம் குறைத்து ஒரு புழு போல் ஒரு சின்ன ஒரு சிசுவாக உருவெடுத்து ஆளிலை மேல் பள்ளி கொண்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ பள்ளி கொண்ட ஆளிலே மேல்.
டேய், இந்த கோகுல் சண்டால்னு ஒரு பவுடர் இருக்கு பத்தியா? உனக்கு விளக்கமா சொல்லிட்டா அந்த பவுடர்ல கூட பாரு.
ஆமாங்க. ஆ சொல்லுங்க. வேகுது பாரு. என்ன இப்போ அங்கேயே பாருங்க, வேகுது பாரு.
உண்மையில ஆமாண்டா இருக்குடா, பரவாயில்ல. அது என்ன வேலை போட்டுருக்கு பத்தியா?
பச்சையால.
டேய் சி, ஆழம் இல்லடா.
ஆ
அப்படி பள்ளிக்கும் அந்த ஆளில அந்த கொழுந்து அந்த தளிர் அதன் மீது அப்படி பள்ளி கொண்டிருந்தேன்.
ஆமா. ஆ ஆமா.
பள்ளி கொண்டிருக்கிற பொழுது 3.75 நாழிகை நேரம் பள்ளி கொண்டிருந்தேன்.
ம் ஆ ம்
பள்ளி கொண்டிருந்த போது என்னுடைய வலது கரத்தை வைத்து இந்த ஜலத்தை இப்படி அழுத்தினேன்.
யார் நீங்க?
ஜலமாகப்பட்டது பாதாளம் சென்றது.
ஓயப்பா.
அப்படி பாதாளம் சென்ற காரணத்தினால் புன்னகை பூர்த்தேன்.
ஆ ஆ ம் ஆ
அப்படி புன்னகை பூர்த்த உடனே என் உந்தியாக கமலத்திலிருந்து ஒரு செந்தாமரை புஷ்பமாகப்பட்டது மலர்ந்தது.
பகவான் முந்தியிலே செந்தாமரை புஷ்பம் போல்
பச்சோன்னா இறக்கும் பூவு.
ஹாய் எருக்கும் போவா ஏன் கள்ளி பூன்னு சொல்லிட்டு போயேன்.
எறும்பு வாட காரியம் கைது புஷ்பம்னா பூடா.
பூ.
செந்தாமரை புஷ்பமாகப்பட்டது உந்தியாக கமலத்திலிருந்து அப்படியே மலர்ந்தது.
ஆமா.
சொல்றத மட்டும் அண்டு.
1000 இதழ் கொண்ட, 1000 இதழ் கொண்ட தாமரை மலர்.
தண்ணியில் சாப்பிடு. 1000 மலர்கள் தாமரை தண்டு.
ஆ ஆ ஹாய் தாமரை தண்டா.
தாமரை தண்டுனா என்ன தெரியும்? தாமரை.
1000 இதழ் கொண்ட தாமரை மலராகப்பட்டது மலர்ந்தது.
ஆ ஆமா.
அப்படி மலர்ந்த உடனே யுக யுக காலமாக வயிற்றுக்குள்ளே பிரம்மா அலைந்து கொண்டிருக்கின்றானே, இந்த தாமரை தண்டின் வழியாக ஏதோ ஒரு ஒளி தெரிகிறது அப்படி என்று தன்னுடைய உருவத்தை குறைத்து அந்த தாமரை தண்டின் வழியாக வெளியே வந்தான்.
ம் ஆ ஆ ஆமா. ஆ
இன்னைக்கு போட்டோல பாரு, பகவான் அப்படி படுத்துட்டு இருப்பாரு.
ஆமா. ஆ
உந்தியாக கமலத்திலிருந்து ஒரு தாமரை மலர் மாதிரி இருக்கும், அதன் மேல பிரம்மா உட்கார்ந்து இருப்பாரு.
ஆ ஆ ஆமா.
இந்த பக்கம் திரும்பிடா.
ஆ
அப்படி தாமரை மலராகப்பட்டது இருக்கும், அது மேல.
ஆ.